அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி ஒரு 55 நாட்கள் மிதுன ராசியில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மூன்று பாரிகளால் மூன்று வீடுகளை பாரி செய்து மிதுன ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை குரு செவ்வாய் இரண்டு கிரகம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே செவ்வாய் குரு இரண்டு கிரகங்கள் அமர்ந்திருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து, வருமானம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து உங்களுக்கு வந்து ஒரு அலைச்சல், நிம்மதி குறைபாடாக தான் இருக்கும். படுத்தால் நன்றாக தூக்கம் வராது. ஏன்னா 12வது வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது எதையோ ஒன்று நினச்சி கவலை, குழப்பம் மிதுன ராசி என்பதற்கு இருக்கும். 12வது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருப்பது தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து அல்லது வாழ்க்கை துணை வழியில் இது நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, கடன் காட்சி தொந்தரவுலாம் ஒரு சிலருக்கு வந்திருக்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி, குரோதி வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 3:25 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது மிதுன ராசி அதிபதி புதனுக்கு செவ்வாய் பகை. பகைவன் வீட்டில் செவ்வாய் வரும்போது மிதுன ராசிக்கு செவ்வாய் யார் என்று பார்த்தால் 6, 11க்கு அதிபதி, சத்ரு லாபாதிபதியாக செவ்வாய் பகவான் வருகிறார். மிதுன ராசி அன்பர்கள் படித்து முடித்தோடனே இளம் வயதிலேயே சம்பாதிக்கக்கூடியவர்கள், சுய சம்பாத்தியம் பெறக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி சின்ன வயசுலேயே இளம் வயதிலேயே இவர்களுக்கு கடன் பிரச்சனை வந்துடும். தந்தை வழியிலோ அல்லது இவர்கள் வழியிலோ வியாபாரம் மூலமோ தொழில் மூலமோ வண்டி வாகனங்கள் மூலமோ வீடு மூலமோ இவர்களுக்கு கடன் காட்சி தொந்தரவு வந்துடும். கடனை கட்டுவதற்கு இவர்களுக்கு வந்து பாதி ஆயுள் போயிடும்.
வட்டி மேல் வட்டி, வட்டி மேல் வட்டின்னு பல வருடங்கள் கடன் கட்டக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது ஏன் அப்படின்னா இந்த செவ்வாயினுடைய நிலை. 6, 11ஆம் வீட்டு அதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த 55 நாட்கள் ஜென்ம ராசியில் செவ்வாய் வரும்போது பெரும்பாலும் உங்களுக்கு ஆத்திர அவசர கோபதாபங்கள் அதிகமாக வரும். ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமி நிலக்காரகன். பெரும்பாலும் நீங்கள் ஆத்திரப்படாமல், அவசரப்படாமல், கோவப்படாமல் நிதானமாக செயல்படணும். 6ஆம் அதிபதி ஜென்ம ராசியில் வரும்போது கடன், பகை, எதிர்ப்பு உங்களுக்கு கூடுதலாக வரும். அடுத்த 55 நாட்கள் கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க. கடன் வாங்கி வட்டி கட்டாதீங்க. கடனை குறைப்பதற்கான வழியை பாருங்கள். கடனை வாங்கி இங்கிட்டு கடன் வாங்கி அங்கிட்டு கொடுப்பது, அங்கிட்டு வாங்கி இங்கிட்டு கொடுப்பது, பெரிய அமௌண்ட்டாக வாங்கி சின்ன அமௌண்ட்டாக செட்டில் பண்ணுறது, இந்த மாதிரி கடன் வாங்கி கடன் கட்டுவதை மிதுன ராசி என்பவர்கள் அடுத்த 55 நாட்கள் தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியிலே வரும்போது விவசாயம், பூமி, மனை, நிலம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நன்றாக போகும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையிலிருந்து வந்த பாதிப்புகள் குறையும். வீடு, மனை, நிலம் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சொன்ன விலைக்கு விற்று தீர்க்கக்கூடிய வாய்ப்பு அடுத்த 55 நாட்கள் மிதுன ராசி என்பதற்கு உண்டு. ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்து 4ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தை பரிசுகிறார். குரு செவ்வாய் 2 கிரகம் 4ஆம் வீட்டை பரிசு செய்யும்போது வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்களை வாங்கலாம். பழைய வண்டி வாகனங்களாம் மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வீடு, மனை, நிலபுல சொத்து, வண்டி வாகனம் விற்பனைக்காக விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் விற்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. 4ஆம் வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை மிதுன ராசிக்கு 7வது வீட்டின் மேல் விழுகிறது, கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வாழ்க்கை துணை வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். 7வது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் பெரும்பாலும் எகடாவடம் எதிர்வாத பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் ஜென்மராசியிலே செவ்வாய் வரும்போது அதிக அலைச்சலை ஏற்படுத்துவார். இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய நிலை ஏற்படும். வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். வேகமாக முறுக்கினீங்கன்னா கீழே விழுந்து கை காலில் அடிபட்டு போயிடும். மிதுன ராசி என்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள், சொத்து சார்ந்து பிரச்சனையில் உள்ளவர்கள், சொத்து மூலம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலில் உள்ளவர்கள், குரு செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்ய காத்து கொண்டிருப்பவர்கள், அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலம் அண்ணன் தம்பி பங்காளி பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஒரு சிலருக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. குருவுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் வரும்போது, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வரும்போது, அதாவது புரட்டாசி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. மிதுன ராசியில் செவ்வாய் அமர்ந்து ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஒரு 11 நாட்கள் மிதுன ராசி என்பதற்கு லாபங்கள் உண்டு. பூமியால், நிலத்தால், சொத்தால், மண் நிலம் சார்ந்த வேலை தொழில் மூலம் லாபம் உண்டு. ஆவணி மாதம் 21ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி வரை ராகு நட்சத்திரத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்வார். மிதுன ராசிக்கு 10வது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் தொழில் வேலை மூலம் சில மாற்றங்களை சந்திக்கலாம். இடம் மாற்றம், பதவி உயர்வு எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆவணி மாதம் 21ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி வரை மாற்றங்கள் உண்டு. புரட்டாசி 15 முதல் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை குரு நட்சத்திரத்தில் செவ்வாயும் செவ்வாய் நட்சத்திரத்தில் குருவும் அமர்ந்திருக்கும் போது நிலபுல சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் தீரும். பணப்புழக்கம் மிதுன ராசி என்பதற்கு உண்டு. புரட்டாசி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பணப்புழக்கம் உண்டு. ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது எதற்கு எடுத்தாலும் கோவப்படக்கூடாது, எதற்கு எடுத்தாலும் ஆத்திர அவசரப்படக்கூடாது. மிதுன ராசி என்பவர்கள் மிக பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். மிதுன ராசி புதனுடைய வீடு. புதனுக்கு செவ்வாய் கடும் பகை. பகைவன் வீட்டில் செவ்வாய் அமரும்போது எல்லா பிரச்சனையும் சமரச பேச்சுகள் மூலம் தீர்வு காணலாம். பரம்பரை பகையும் சமாதானம் ஆகும். வீரம், வேகம், ஆத்திரம், அவசரம், பழிவாங்கும் எண்ணங்கள் கொஞ்சம் குறையும். பெருந்தன்மையாக மன்னித்து விடும் மனப்பக்குவம் எல்லோருக்குமே வரும். காலபுருஷனுக்கு 3வது வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது புத்திர பேறு உண்டு. சகோதர சகோதரி ஒற்றுமைகள் மேலோங்கும். இது எல்லா ராசிக்காரர்களுக்குமே காலபுருஷனுக்கு 3வது வீட்டில் செவ்வாய் வரும்போது தைரிய வீரிய சகோதர சகாயத்தை கொடுக்க போகிறார்.
மிதுன ராசி என்பதற்கு அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.